Tambaram ஸ்ரீ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோவிலில் ஆவணி பரணி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு உபாசனை விழா. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோவிலில் ஆவணி பரணி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு உபாசனை விழா தியாகி விஸ்வநாத தாஸ் நாதஸ்வரம் மற்றும் தவில் இசை கலைஞர்கள் பொதுநல சங்கம் சார்பில் நடைபெற்றது. மகா பரணியை முன்னிட்டு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோவிலில் ஸ்ரீ வள்ளி தேவசேனா உடனுறை ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு காலை ஒன்பது முப்பது மணியளவில் ஆலய நிர்வாக அதிகாரிகள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில் விசேஷ அபிஷேகம், மாலை ஆறு மணி அளவில் மங்கள இசையும் அதனைத் தொடர்ந்து திருவீதி உலா நடைபெற்றது.
த. வெள்ளையன் அவர்களின் நினைவு நாளையொட்டி தாம்பரம் சண்முகம் சாலையில் பாரதி திடலில் அருகில் மலர்களால் அலங்கரித்து வைக்கப்பட்ட அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
இரவு பத்து முப்பது மணியளவில் ஆலய மண்டபத்தில் நாத உபாசனை இரவு முடிய நடைபெற்றது. இதில் தாம்பரம் தியாகி விஸ்வநாததாஸ் நாதஸ்வரம் மற்றும் தமிழ் இசைக்கலைஞர்கள் பொதுநல சங்க நிர்வாகிகள், கௌரவ தலைவர்கள் தேனாம்பேட்டை ரவி, அல்லூர் ராகவன், நிர்வாக குழு தலைவர் அகரம் தென் கோவிந்தசாமி, சட்ட ஆலோசகர் சிவசங்கர், தலைவர் தனசிவம், செயலாளர் சண்முகம், பொருளாளர் பாபு, துணைத் தலைவர் குமார், துணை செயலாளர் திருமால் முருகன், இணை செயலாளர் முருகன், சங்க ஆலோசகர்கள் மாம்பல ராமச்சந்திரன், மாண்டி பாண்டிச்சேரி நாகராஜன், திண்டிவனம் திருநாவுக்கரசு, சங்க அழைப்பாளர்கள் மன்னிவாக்கம் வரதன், ஊரப்பாக்கம் மணிகண்டன், பி வி களத்தூர் முரளி, சங்க காப்பாளர்கள் குன்றத்தூர் நாகராஜன், அலந்தரை குமார், அகரம் தென் சிவகுருநாதன் மற்றும் சங்க நிர்வாகிகள் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு மற்றும் விழாக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சியில் பொருளாளர் ஆல்விஸ் ராபின்சன், துணைத் தலைவர் கோதண்டன், சங்க ஆலோசகர் ஏழுமலை, சட்ட ஆலோசகர் நாகராஜ், துணை செயலாளர்கள் தியாகராஜன், மாரியப்பன், இணை செயலாளர் கவின்குமார், செயற்குழு உறுப்பினர்கள் மகேந்திரன், ஜான், தனசேகரன், மணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.